ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாயிற்காவலன் கதவை திறந்து உள்ளே பெண்களை அனுப்பியவுடன் அவர்கள் உள்ளே சென்று முதலில் படுத்து கொண்டிருக்கின்ற நந்தகோபரை எழுப்புகின்றனர். வஸ்திரங்களையும் தண்ணீரையும் அன்னத்தையும் இவற்றையெல்லாம் தானம் செய்கிற எங்களுக்கு தலைவராகிய ஸ்ரீ நந்தகோபரே எழுந்திருப்பீராக. கொடி போன்ற பெண்களுக்கெல்லாம் கொழுந்து போல முதன்மையானவளே, நந்தரது மரபிற்கு மங்கள தீபம் போன்றவளே, எங்களுக்கெல்லாம் இறைவியே, யசோதை பிராட்டியே, துயிலுணர்வாயாக. ஆகாயம் முழுவதும் இடைவெளியாக்கிக் கொண்டு பரமபதம் வரையில் செல்ல வளர்ந்து எல்லா உலகங்களையும் அளந்தருளிய தேவர்கட்கெல்லாம் தேவனாகிய கண்ணபிரானே எழுந்திருக்க கடவாய். செம்பொன்னால் செய்யப்பெற்ற வீர கழலை பணிந்த திருவடிகளையுடைய பலதேவா ஸ்ரீமானே, உனது தம்பியாகிய கிருஷ்ணனும் அவன் சொல்வழியே நடக்கின்ற நீயும் உறங்காமல் எழுந்திருப்பீராக. ஆச்சாரியனை ஆசிரயித்து பாகவதர்களுடைய புருஷகாரத்துடன் பகவானை ஆசிரயிக்க வேண்டும் என்கிற கருத்தினை அறிந்தவளாகிறாள் புதுவை பட்டன் கோதை. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. ஆர்யை சதுஷ்கயுத சப்ததி பீட சம்ஸ்தைः சம்சேவிதோ விமல சம்யமி சப்தசத்யா न्यैस्तदीयनिवहै அனுபாவ்யமானௌ ராமானுஜார்ய சரணௌ சரணம் பிரபத்யே. யதி சார்வபௌமரே, உம்மால் அமர்த்தப்பட்ட சிம்மாசனாதிபதிகளும் தூய்மையானவர்களால் 700 முக்கோள் பகவர்களும் தேவரீருக்கு சேவை செய்து வருகின்றனர். இப்படி எல்லாராலும் வணங்கப் பெற்றவரான உம்முடைய திருவடிகளையே தஞ்சமாக பற்றுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे चतुर्थ्याम् अस्यां सुबतिथौ सौम्यवासर युक्तायां चित्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும்.
எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்த ஆழ்வான், நட்டாத்தூர் அம்மாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நட்டாத்தூர் அம்மாள் குறித்த சிறுகுறிப்பு. வாத்ஸ்ய வரதாரியர் என்று இவருக்கு முதல் திருநாமம். ஸ்ரீபாஷ்ய சிம்மாசனாதிபதிகளுள் ஒருவரான நட்டாத்தூர் ஆழ்வானின் திருப்பேரனார் இவர். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் காஞ்சிபுரத்தில் பிறந்தார். இவர் தினந்தோறும் பெருமாள் கோயிலில் காஞ்சிபுரம் தேவப்பெருமாளுக்கு திரு அரவணை அமுது செய்யும் போது பாலமுது அமுது செய்வித்துக் கொண்டிருக்கையில் ஒரு நாள் அந்த பாலமுது சூடா இருக்க இந்த உஷ்ணத்தை எம்பெருமான் திருப்பவளம் பாராதென்று தாமதிக்க அவ்வளவிலே அர்ச்சகர்கள் துவரைப்பட இவர் ஆஸ்திகரில் முன்னிற்பவராயினும் எம்பெருமானிடத்தில் பரிவாலே சாஸ்திர நியமத்தையும் கடந்து அப்பாலை வாயிட்டு ஊதி சூட்டை தணிக்க புக தேவப்பெருமாளும் புத்திரனிடத்தில் மாதாவுக்கு உண்டான மிகுந்த மகிழ்ச்சி தம் விஷயமாக இவருக்கு உண்டானதைக் கண்டு எனக்கு நீர் அம்மாள் என்று உகந்தருளினார். அது முதல் இவருக்கு அம்மாள் என்று திருநாமம் ஆயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். அர்ச்சை அர்ச்சாவதாரம் தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானாக அடியவர் ஆசைப்பட்ட நிலையில் உள்ளது இது.
கண்டுபற்ற வேண்டும் என விரும்பியவனுக்கு காண்பதற்கு எளிதாய், கண்ணுக்கு அழகியதாய் இல்லங்களிலும் கோயில்களிலும் எழுந்தருளியுள்ள இனிய நிலை. முன் சொன்ன நீர்நிலைகளைப் போல அல்லாமல் வேட்கை தீர பருகும்படி இருக்கும் பெருங்காற்றிலே தேங்கின மடுக்கள் போன்ற நிலை. நீர்மையின் எல்லை நிலமாக திகழ்வது இது. இந்த ஐந்து நிலைகளையும் நீருக்கு ஒப்பிட்டுரைப்பார் ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர். பூகத ஜலம் போலே அந்தர்யாமித்வம், ஆவரண ஜலம் போலே பரத்வம், பார்க்கடல் அந்த போலே வியூகம், பெருங்காற்று போலே விபவம், அதிலே தேங்கின மடுக்கள் போலே அர்ச்சாவதாரம். ஸ்ரீவசன பூஷணம் சூத்திரம் 42. சுருங்கச் சொன்னால் யோகியர் இதயத்துள் உறைகின்ற நிலை அந்தர்யாமி. கருதரிய உயிர்க்கு உயிராய் நிற்கும் இடமும் இதில் சேரும். நித்தியர் முக்தருக்கு முகம் கொடுக்கும் இடம் பரமபதம். தேவர்களின் கூப்பீடு கேட்குமிடம் பார்க்கடல் வியூகம். வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்தவிடம் விபவம். அறந்தலை நிறுத்தி நல்லவர் காத்து அல்லவர் தேய்க்குமிடம். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம், தமருகந்தது எப்பேர் அப்பேர் என்று அவதாரிட்ட வழக்காய் இருந்து அருள் பாலிக்கும் இடம் அர்ச்சாவதாரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.